எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் ஒருத்தர் கூட ஒருத்தர் பழகும்போது என்னன்னா, தோற்றத்த வச்சு பழகுறாங்க. இவங்க இப்படி இருக்காங்க, இவங்க வந்து சூப்பரா இருக்காங்க, இவங்க ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் சூப்பரா இருக்கு, இவங்களோட டேலண்ட் எப்படி இருக்கு, இவங்களோட நாலேஜ் எப்படி இருக்கு, நாலேஜ் பார்த்து பழகுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்ககிட்ட பணம் இருக்கு, தேவைக்காண்டி பழகுறது. இவங்க கிட்ட ஒரு காரியம் ஆகணும்னா மட்டும் நம்ம பேசணும், மற்ற நேரம் பேசக்கூடாது. எந்த வித ரிலேஷன்ஷிப் ஒரு ஃப்ரெண்டாக கூட இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது சுயநலத்திலும் பெரிய சுயநலங்க. நம்ம வந்து எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாம தான் மற்றவங்க கிட்ட பழகுவோம், பேசுவோம். ஆனா அவங்க நம்ம கிட்ட எதிர்பார்க்காங்கங்கிறது நம்மளுக்கு தெரியும். நம்மளால முடிஞ்சா நம்ம அதை செய்வோம். முடியலங்கும்போது, நம்மளால செய்ய முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கும்போது நம்ம முடியலன்னு சொல்லிடுவோம். ஆனா அவங்க வந்து நம்ம செய்ய முடியாதுன்னு சொன்னோம் அப்படியே அவங்க குணத்தை வந்து மாத்திடுவாங்க. அவங்க நான் இப்படித்தான், என்னோட கேரக்டர் இப்படித்தான் அப்படிங்கிறத காட்டிட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க. அவங்க கூட கடைசி வரை நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சாலும் நம்ம உறவை கட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இவங்ககிட்ட ஏன் பேசணும், ஏன் பழகணும், ஏன் மீட் பண்ணணும், எதுக்காண்டி இதெல்லாம் நடந்தது, கடவுளே எனக்கு ஏன் இப்படி நடக்குது, இப்படிலாம் நம்மளை ஃபீல் பண்ண வச்சுட்டு போயிடுவாங்க. அவங்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில வந்து பாடங்கள். சில பேர் வரமா வருவாங்க, சில பேர் சாபமாக வருவாங்க, சில பேர் நம்ம வாழ்க்கையில பாடமாகவே வருவாங்க. இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்கங்க, நீங்கள் எப்படி வந்து தலைகீழ நின்று தண்ணியை குடித்தாலும் அவங்க சொல்கிறது தான் கரெக்ட். அவங்களுக்குன்னு ஒரு ஐடியாலஜி, அவங்களுக்குன்னு ஒரு தாட்ஸ், அவங்களுக்குன்னு அதுபடி தான் அவங்க நடப்பாங்க. மற்றவங்க சொல்கிறத நம்ப கூட மாட்டாங்க, ஒரு ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க, அவங்க சொல்கிற கருத்துக்கு மதிப்பே கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும், நமக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நினச்சிக்கிடுவாங்க. ஆனால் எல்லா விஷயங்களையும் நமக்கு கற்றுக் கொடுத்ததே மற்றவங்க தாங்கிறத மறந்துடுவாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.